ஹிமாச்சல பிரதேசத்தில் கடந்த 3 மாதங்களில் பெய்த பெருமழையால் 1500 வீடுகள் முழுமையாக அழிந்துள்ளன. இந்த பருவமழை காலத்தில் வழக்கத்தை விட கூடுதலாக 46 விழுக்காடு மழை பொழிந்துள்ளதாக பாதிப்புகள் கடுமையாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 3 மாதங்களில் 46 மேகவெடிப்பு சம்பவங்கள் நிகழ்ந்துள்ளன. 145 மண் சரிவுகள் ஏற்பட்டுள்ளன. வெள்ள பாதிப்பு உள்ளிட்டவற்றால் 417 பேர் இறந்துள்ளனர். 3 மாதங்களாக வெள்ளத்தில் திக்குமுக்காடி வரும் ஹிமாச்சல பிரதேச மாநிலத்திற்கு மொத்தம் 4852 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக அரசு தெரிவித்துள்ளது. உத்தராகண்டின் டேராடூனில் ஏற்பட்ட கனமழை மற்றும் வெள்ளத்தால் முசோரி நகரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. சாலைகள் மூடப்பட்டதால் 500க்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் நகரிலிருந்து வெளியேற முடியாமல் சிக்கி தவிக்கின்றனர். இதனால் மருத்துவ சிகிச்சை தேவைப்படும் நோயாளிகள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். டேராடூனில் மேகவெடிப்பு காரணமாக குறைந்தது 13 பேர் உயிரிழந்தனர். பலர் காணாமல் போயுள்ளனர். சிக்கி தவிக்கும் சுற்றுலா பயணிகளுக்கு முசோரியில் உள்ள ஹோட்டல்கள் இலவச தங்குமிடம், உணவு வழங்கி உதவி வருகின்றன. பல சாலைகள் மற்றும் பாலங்கள் சேதமடைந்துள்ளதால் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. உத்தராகண்ட் பெருவெள்ளத்திற்கு இம்மாதத்தில் பெய்த வரலாறு காணாத மழையும் மேகவெடிப்பும் காரணமாக அமைந்திருக்கிறது. செப்டம்பர் 1 முதல் 16ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் டேராடூனில் 384.2 மில்லிமீட்டர் மழை பொழிந்தது. இது இக்காலகட்டத்தில் பெய்யும் மழையின் அளவை விட 151 விழுக்காடு அதிகமாகும். குறிப்பாக செவ்வாய்க்கிழமை மட்டும் அம்மாவட்டத்தில் 66.7 மில்லிமீட்டர் மழை பெய்தது. இது வழக்கமாக 24 மணி நேரத்தில் பொழியும் 5.4 மில்லிமீட்டர் மழையை விட 1136 விழுக்காடு அதிகமாகும். டேராடூன் உள்ளிட்ட மாவட்டங்களில் தற்போது பெய்து வரும் மழையின் அளவு அசாதாரணமானது என இந்திய வானிலை ஆய்வு மைய அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். மழையின் தீவிரம் தொடர்வது அங்குள்ள உட்கட்டமைப்பிற்கு, மக்களிடம் அன்றாட வாழ்விற்கும் சவாலாக இருப்பதாக அவர் கூறியுள்ளார். கனமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் மணிப்பூர் தலைநகர் இம்பாலில் உள்ள ஜவஹர்லால் நேரு மருத்துவ அறிவியல் நிறுவனத்திலிருந்து நோயாளிகள் அவசர அவசரமாக வெளியேற்றப்பட்டு வேறு மருத்துவமனைகளுக்கு மாற்றப்பட்டனர். மருத்துவமனையின் சுற்றுப்புறத்திலும் உள்ளேயும் வெள்ள நீர் சூழ்ந்ததால் நோயாளிகளின் பாதுகாப்பு கருதி இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. மறு அறிவிப்பு வரும் வரை புதிய நோயாளிகள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என மருத்துவமனை நிர்வாகம் அறிவித்துள்ளது. இதேபோல இம்பால் கிழக்கு மாவட்டத்தின் பல பகுதிகளில் உள்ள அரசு அலுவலகங்களும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளன. கடந்த 4 மாதங்களில் JNIMS மருத்துவமனை வெள்ளத்தில் மூழ்குவது இது இரண்டாவது முறையாகும்.
ஆந்திராவில் பெய்யும் கனமழையால் பொன்னையாற்றின் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஆந்திராவில் உள்ள பகுடா ஆற்றின் நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர் மழை பெய்து வருகிறது. இதனால் வேலூர் மாவட்ட எல்லையில் உள்ள ஆந்திராவின் கலவகுண்டா நீர்த்தேக்கத்திலிருந்து உபரி நீர் எந்த நேரத்திலும் வெளியேற்ற வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் பொன்னையாற்றில் நீரின் அளவு அதிகரிக்கக்கூடும் என்பதால் வேலூர் மாவட்டத்தின் பொன்னையாற்றின் கரையோர கிராமங்களான பொன்னை, மாதாண்டகுப்பம், எருக்கம்பட்டு, வள்ளிமலை, மேல்பாடி, கீழ்பாதநல்லூர், தேன்பள்ளி, குகையநல்லூர் மற்றும் திருவளத்தில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் சுற்றுவட்டார பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பலத்த காற்றுடன் கனமழை பெய்தது. இதனால் குடியாத்தம் நகரின் பல்வேறு சாலைகளில் மழைநீர் குளம் போல் தேங்கியது. குறிப்பாக அரசு மருத்துவமனை தெரு, அண்ணா தெரு, பழைய பேருந்து நிலையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கழிவுநீருடன் மழைநீரும் கலந்து சாலையில் பெருக்கெடுத்து ஓடியதால் மருத்துவமனைக்கு வரும் நோயாளிகள் மற்றும் வாகன ஓட்டிகள் கடுமையாக அவதியடைந்தனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் இரண்டாவது நாளாக கனமழை பெய்தது. சீர்காழி, கொள்ளிடம், தரங்கம்பாடி, பூம்புகார், குத்தாலம், செம்பனார்கோவில் என மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் மழை பெய்தது. அறுவடை செய்து கொள்முதல் நிலையத்தின் முன்பு நெல் மூட்டைகள் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும் சூழலில் 2 நாட்களாக மழை பெய்வதால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். நாகையில் திருமருகல், திட்டச்சேரி, தேவங்குடி, வாஞ்சூர், கீழ்வேளூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மிதமான மழை பெய்தது. இதன் காரணமாக பழைய நாகூர் சாலையில் தண்ணீர் தேங்கியது. மாலை நேரத்தில் பெய்த மழையால் நனைந்தபடியே பள்ளி, கல்லூரி மாணவர்கள் வீடு திரும்பினர். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்ததில் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. 10 நாட்களுக்கு மேலாக வெயிலின் தாக்கம் அதிகம் காணப்பட்ட நிலையில் கனமழை பெய்ததால் வெப்பம் தணிந்து சற்று குளிர்ச்சியான சூழல் நிலவியது. இதேபோல திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதிகளிலும் பரவலாக மழை பெய்தது. மதுரையில் திருப்பரங்குன்றம் விமான நிலையம், அவனியாபுரம், திருநகர், வில்லாபுரம், பெருங்குடி, வளையங்குளம், இளியார்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக மழை பெய்தது. இந்த திடீர் மழையால் அங்கு வெப்பம் தணிந்தது. இதேபோல் உசிலம்பட்டியை அடுத்த எழுமலை, சேடப்பட்டி, கணவாய்ப்பட்டி, ராஜக்கால்பட்டி, பாறைப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் அரை மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்ததால் குளிர்ச்சியான சூழல் நிலவியது.
திருப்பூர் மாநகரில் வெயிலின் தாக்கம் அதிகரித்திருந்த நிலையில் பிற்பகலில் திடீரென கருமேகங்கள் கூடி மழை பெய்தது. கரட்டங்காடு, அரண்மனை புதூர், கருவம்பாளையம், வீரபாண்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அரை மணி நேரத்திற்கு மேலாக மழை பொழிந்தது. இதன் காரணமாக அங்கு வெப்பம் சற்று தணிந்தது. தேனி மாவட்டத்தில் 2 வார இடைவெளிக்கு பின் பரவலாக மழை பெய்தது. பழனிச்செட்டிப்பட்டி, வீரபாண்டி, கோட்டூர், சின்னமனூர், உத்தமபாளையம், கம்பம், கூடலூர், லோயர் கேம்ப் மற்றும் அதனை ஒட்டிய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மழை பெய்தது. பெரியகுளம், ஆண்டிப்பட்டி சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழை பெய்ததால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சி நிலவியது. இதேபோன்று கோவை மாவட்டம் வால்பாறை சுற்றுவட்டார எஸ்டேட் பகுதிகளிலும் இரவு 7 மணி முதல் பரவலாக மழை பெய்தது. புதுக்கோட்டை நகர் உட்பட மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் காற்றுடன் பரவலாக மழை பெய்தது. வடகிழக்கு பருவமழை தொடங்கும் முன்பே மாவட்டத்தில் பரவலாக மழை பெய்து வருவது விவசாயிகளுக்கு கூடுதல் நம்பிக்கையை அளித்திருக்கிறது. புதுச்சேரி மாநிலம் காரைக்கால், திருநள்ளாறு, திருப்பட்டினம், நிரவி, நெடுங்காடு, கோட்டைச்சேரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை பெய்தது. இதனால் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. தமிழகத்தில் 21 மாவட்டங்களுக்கு இன்று கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நீலகிரி, ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, செங்கல்பட்டு மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. இதேபோன்று காஞ்சிபுரம், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், பெரம்பலூர், அரியலூர், திருச்சி, மயிலாடுதுறை, தஞ்சை, திருவாரூர், நாகை மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என தெரிவித்துள்ளது. மேலும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளுக்கும் கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தமிழகம், புதுச்சேரி, காரைக்காலில் வரும் 23ஆம் தேதி வரை மழை தொடரும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.